வீடு வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு. அப்பா அம்மா அழுதாங்க. டிக்கெட்லாம் வாங்கி வச்சுருந்தேன். இப்போ வர முடியலன்னு சொன்னோன்னே என்ன பண்ணேன்னு தெரியல.
ஃபுல்லாக நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்த வசிச்சுட்டு இருந்த வீடு ஃபுல்லாக இடிஞ்சு விழுந்துருச்சு.
இடிஞ்சு விழுந்துருச்சு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
Tamil Thalaivas டீமை சேர்ந்த மாசான முத்து தூத்துக்குடியை பூர்வீகமாக கொண்டவர். தூத்துக்குடியில் மழை அடித்து வெள்ளம் ஓடி கரை புரண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. எப்படி இருந்து இருக்கான்? உன் அம்மா அப்பா கிட்டலாம் பேசுனீங்களா? எப்படி இருக்காங்க நிலமை?
பேசினேன். வீடு வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது நான் அங்கே இருக்கும்போது அவங்க வந்து இப்போது சேஃபாக தான் இருக்காங்க. ஒரு ஸ்கூலில் சாண்டி மெட்ரிகுலேஷன் சொல்லிட்டு ஒரு ஸ்கூலில் சேஃபாக தான் இருக்காங்க. அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் அங்கே உள்ள மக்கள் எல்லாருமே பாதி வீடு இடிஞ்சு விழுந்துருச்சு. யாருமே இப்போது சாப்பிட்றது கூட இல்லை ஒழுங்கா. ஏன்னா அந்தளவு இதாகலை. அங்கே உள்ள ஒரு கோரம்பள்ளம்னு சொல்லிட்டு ஒரு இது, அந்த ஆறு வந்து இதாயிருச்சு. வந்தோடனே தண்ணி ஊர் ஃபுல்லாக இதாயிருச்சு. வீடு இடிஞ்சு விழுந்து ஒரு 4-5 பேர்
ஃபுல்லாக நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்த வசிச்சுட்டு இருந்த வீடு ஃபுல்லாக இடிஞ்சு விழுந்துருச்சு.
ஆமாம், இடிஞ்சு விழுந்துருச்சு. அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. போனோடனே அப்பா அம்மா அழுதாங்க. அதான் என்ன சொல்லணும்னு தெரில.
இப்போ நீங்கள் அங்கே வந்து அப்பா அம்மாலாம் வந்து ஸ்கூலில் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. இப்படி ஒரு சூழலில் மேட்ச் விளையாடிட்டு இருக்கீங்க. எவ்வளோ வந்து எமோஷ்னலாக இருக்குது?
இல்லை, எமோஷ்னலாக தான் இருக்குது. அழுக முடியாத அந்த இதுதான். உள்ளே அழுதுகிட்டே வெளியில் அந்த மாதிரி சொல்கிறது தான். ஆனால் இருந்தாலும் நம்ம கேமை விட முடியாதுல்ல. நம்மளை நம்பி tamil thalaivas பீட் பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்களுக்கும் நம்ம விளாட்னாலும் ஆடணும்.
இப்போ வந்து அங்கே அப்பா அம்மாலாம் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. ஃபோனில் பேசுனீங்களா? என்ன சொன்னாங்க அப்பா அம்மா அங்கேருந்து என்ன கம்யூனிகேட் பண்ணாங்க?
இல்லை, நான் 2 நாளாக அவங்களுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். Not reachable அங்கே டவர் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் 3வது நாள் ராஜான்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு கால் பண்ணேன். அப்புறம் தான் பேசினேன். அழுதாங்க. எனக்கு என்ன பேசுன்னு தெரில. சேஃபாக இருக்கீங்களே போதும் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ வந்து தமிழ்நாட்டில் இருக்கீங்க, சென்னைக்கு வந்திருக்கீங்க. அங்கே போகிற ஏதாவது ஐடியா வச்சுருக்கீங்களா? அந்த
இல்லை, போகிற மாதிரி இல்லை. ஏன்னா இந்த மேட்ச்சு 4 மேட்சும் ரொம்ப முக்கியமான மேட்ச்சு. நான் விளாண்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நொய்டா போயிடுவோம், யூபி பார்க்க முடியாது. அவங்க சேஃபாக இருக்க தம்பி ஒருத்தன் இருக்கான், அவங்க தான் பார்த்துக்கணும். அவன் போய் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நீ விளாடு அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆமாம்.
இப்போ எப்படி இருந்தாலும் தூத்துக்குடி தான் பூர்வீகன்றப்ப அந்த இடத்துல தான் கபடி விளையாட ஆரம்பிச்சிருப்பீங்க, கபடி ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சிருப்பீங்க, பல கனவுகளோட தூத்துக்குடியிலேருந்து தான் வந்திருப்பீங்க இல்லையா? இப்போ அந்த ப்ராக்டிஸ் பண்ண களம், பிச்சு, இல்லை நீங்கள் போகிற மற்ற ஒரு ஸ்டேடியமாக இருக்கட்டும், எல்லாமே என்ன நிலமையில இருக்குது? ஏதாச்சும் அதை பற்றிலாம் கேள்விப்பட்டீங்களா?
இல்லை, எங்கள் வீடு மட்டும் இது இல்லை. தூத்துக்குடியில் ஒரு நாள் நிறையா மோஸ்ட்லி நிறையா வீடு இடிஞ்சு விழுந்துச்சு. நம்ம தூத்துக்குடி நம்ம அங்கே விளாண்டு வந்த ஊர், சொந்த ஊருன்னு சொல்லுவோம். ஊர் இப்படி இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அங்கே விளாண்டு அங்கே நிறையா பிளேயர்ஸ் நம்மளுக்கு தெரியும். அவங்க வந்து ஃபோன் அடித்து சொல்லுவாங்க, இப்படி ஆயிடுச்சு, என்ன பண்ணுன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு. அதே கஷ்டமாக இருக்கும் கண்டிப்பாக.
ஓகே. இப்போ இப்படி ஒரு சுச்சுவேஷனில் வந்து மேட்ச் விளாடணும் அப்படின்றது நிச்சயமாக ஒரு மாதிரி எமோஷ்னலாக இருக்கும் இல்லையா? இங்கே வந்து மேட்ச்சில் கான்சென்ட்ரேட் பண்ணாலும் நம்மளோட பேக் ஆஃப் the மைண்டில் அது ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அது எப்படி இருக்குது அந்த சேலஞ்சிங்கான?
கண்டிப்பாக கிரௌண்டில் இறங்குறதுக்கு முன்னக்கூட்டி கொஞ்சம் வீட்டு நினைப்பு, ஊர், அது மாதிரி தான் தோணும். ஏன்னா அவங்க நம்ம ஃபஸ்ட்டு சீசனில் ஆடுறேன், அவங்க வந்து இப்போ ரொம்ப சந்தோஷமாக பார்க்கணுன்னு நினைப்பேன், எல்லாருமே நினைப்பாங்க. அது மாதிரி தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா வீட்டில் எல்லாருமே பார்த்து நல்லா விளாடு அப்படின்னு சொல்லும்போது இப்போ பார்க்க முடியாத நிலமை, அங்கே கரண்ட் இல்லை, எதுவுமே இல்லை.
ஓ ஆமாம், இப்போ அங்கே ஃபுல்லாக வெள்ளத்தினால கரண்ட் ஃபுல்லாக இன்னும் சீரமைக்கப்படல அப்படின்றதுனால நீங்கள் விளையாடுறீங்க, சென்னையில் விளையாடுறீங்க, ஆனால் உங்கள் அப்பா அம்மாவால் பார்க்க முடியாதா?
எதுவுமே பார்க்க முடியல. அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. நேரில் வரேன்னு கூட சொன்னாங்க. நான் வேறு டிக்கெட்லாம் வாங்கி வச்சுருந்தேன். இப்போ வர முடியலன்னு சொன்னோன்னே என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஓ, அப்பா அம்மா வந்து நேரில் ஸ்டேடியத்தில் நீங்கள் விளாட்றத பார்க்க வரதா இருந்துச்சு. ஆனால் இப்போ அங்கே வெள்ளம் இருக்கிறதுனால தூத்துக்குடியிலேருந்து வர முடியல.
வர முடியல அங்கே. ஏன்னா பஸ்ஸு எதுவுமே மூவ் ஆகலை, ட்ரெயினு, அதனால் கஷ்டமாக இருக்குது.
ஓகே, இவ்வளோ கஷ்டத்துக்கு நடுவில் விளையாடுறீங்க. கண்டிப்பாக உங்களோட பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் வரணும், tamil thalaivas ஜெயிக்கணும் அப்படின்னு ABP Nadu சார்பாக கேட்டுக்கிறேன்.
Thank you.
Thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.